ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 17/10/2025 வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம். தட்சிணாயனத்தில் வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது. பித்திருக்களுக்குன்னே உண்டான மாதம், அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது இப்போ வெங்கடாச்சலபதியை இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம். திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் என்னென்ன வருது, அதில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாதம் விஸ்வாவசு வருஷம் பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு. இந்த மாதம் பார்த்தோம்னா புரட்டாசி மாதம் குரு அதிசாரம் ஆறார். எப்போ அப்படின்னா 8/10/2025 அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு, அதாவது கடக ராசிக்கு வர்றார். என்ன சார் இது, குரு 8ஆம் இடத்துக்கு போகிறாருன்னு சொல்கிறீங்களே, குரு மறைஞ்சா எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, இந்த ராசிக்கும் லக்னத்திற்கும் குரு 8ஆம் இடத்தில் இருந்தாலும் தோஷம் இல்லை. ஏன்னா அவருக்கு வீடு கொடுத்த சந்திரனும் சரி 8ஆம் இடத்தின் அதிபதின்றதுனாலையும் அவர் 8ஆம் இடத்தில் மறைஞ்சிருந்தாலும் நிச்சயமான ஏற்றங்களை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுப்பார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எப்படி கொடுப்பார் அப்படின்னா மறைமுக வருமானத்தை கொடுப்பார். எப்படி சார் மறைமுக வருமானம் அப்படின்னா, ஏன்னா குருவே வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறார். தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தலையானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், பண வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அவர் 4ஆம் இடத்தையும் பார்க்குறார் குரு. அதனால் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு, அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் பார்த்தோம்னா 17/9/2025 17/10/2025 வரலாம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா வெளிநாட்டில் இருக்க ஆளுகள்லாம் பார்த்தோம்னா அவளுடைய விசா ப்ராசஸ் ஆகி, அதாவது PR process ஆகி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பொதுவாகவே நாங்கள் வந்து மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம். இந்த மாதம், அதாவது இந்த மாதத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இது வந்து திக்பலம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாள். திக்பலம்ன்றது வந்து ஆட்சி பலத்திற்கு சமானம். அது தவிர பார்த்தலையானால் 10ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கா. பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. 9, 10 அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கோவில், பொது காரியங்கள் இதுக்கெல்லாம் வந்து நிச்சயமாக செலவு பண்ணக்கூடிய உங்களுடைய அதாவது வருமானத்திலிருந்து நல்ல ஒரு தொகையை செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் மாற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர சொந்த தொழில்னு சொல்லக்கூடியது இந்த அக்கௌண்டிங், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தனித்துவமாக ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது ரொம்பவும் விசேஷமான காலம். இந்த காலகட்டத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா 10ஆம் அதிபதியான புதனும் சேர்ந்து இருக்காருங்க. மூல திரிகோண வீட்டில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இதனால் என்ன வரும் அப்படின்னா நல்ல வகையான தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து பொருள் வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். 5ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. 3ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சனி வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதத்தில், அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்குது. என்ன ஏற்றம் அப்படின்னா ராசிநாதன் 8ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். மறைஞ்சிருந்து உச்சம் பெறுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பொருள் வருமானங்கள் அதிகமாக வரும், கவலைப்பட தேவையில்லை. குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6, 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். அவர் வந்து 10ஆம் இடத்துக்கும் வர்றார். சுக்கிரன் 10ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. 10ஆம் இடத்திற்கு வந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறார். எப்போ அப்படின்னா 10/10/2025 அவர் பரிவர்த்தனை யோகம், புதனும் சுக்கிரனும் 10, 11 பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக செய்யக்கூடிய சொந்த தொழிலில் பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், போட்டித் தேர்வில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு நல்ல அன்பான போக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் மொத்தத்தில் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் அதீதமாக முன்னுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து பெரிய ஏற்றங்கள் இருக்கும். அதீத முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் வாங்கி தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதில் வந்து அதீதமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த இதில் ஷேர் மார்க்கெட்டில், அது தவிர அக்கௌண்டிங், காமர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள், தங்கம், கோல்டு ஸ்மித்து அந்த மாதிரியான விஷயங்கள், மறைமுக வருமானங்கள், அதாவது ஷேர்ஸ்லாம் போடுறது, அது தவிர ரியல் எஸ்டேட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்த மாதம் அவளுக்கு இந்த பிஆருக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டில் போய் அவங்க வந்து வேலையில் வந்து ஒரு மாறுதல்கள், வெளிநாடு போகணும், அதாவது ஆஃப் ஷோர் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் போகக்கூடிய ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதத்தில் முயற்சிகளில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சில நாட்கள் முயற்சிகளை கைவிடுவதும் நல்லது. ஏன்னா அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த நாட்களில் வந்து புதுசாக வந்து முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அதாவது அந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்போது சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைஞ்சிருக்கும் பொழுது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் அந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. அதற்கு பிறகு நீங்கள் அந்த ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு கொடுத்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்போ வந்து சந்திராஷ்டமம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா 14/9/2000, அதாவது 17/9/2025 19/9/2025 வரலும் உண்டான நாட்களும், 14/10/2025 16/10/2025 உண்டான நாட்கள், கிட்டத்தட்ட 3 3 6 நாள் வருது. இந்த 6 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிதான முயற்சிகள் வேண்டாம். சரி, இந்த மாதம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்தசாரதி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா பார்த்தசாரதி வந்து குருவுக்கான குருன்னு சொல்லக்கூடியவர். ஏன்னா அதாவது உபதேசம் செய்ததுனால, பகவத்கீதை உபதேசம் செய்ததுனால குருவிற்கு உண்டான பெரிய ஸ்தலமாக சொல்லப்படுறது. அதனால் திருநெல்வேலி, அதாவது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் போயிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.